Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவாப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவாப்பம். கர்த்தர் தரும் ஜீவாப்பம் யோபு 23:14. எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். நமக்கென்று கர்த்தர் சில காரியங்களை குறித்து வைத்துள்ளார். நமக்கு குறித்திருக்கிறதை அவர் நிச்சயமாகவே நிறைவேற்றுவார். ஆனால் கர்த்தருடைய சித்தப்படி அது கால தாமதம் ஆகலாம். சில நேரங்களில் உடனே நடைபெறலாம். அதனால் நாம் கர்த்தர் மீது அவநம்பிக்கை கொள்வதோ அல்லது நம் நம்பிக்கையை இழப்பதோ சரியல்ல. நாம் கர்த்தர் மீது நம்பிக்கை வைத்து நிச்சயமாக அவர் எனக்கு குறித்திருக்கிறதை நிறைவேற்றுவார் என்ற விசுவாசத்தோடு தொடர்ந்து ஜீவிக்க வேண்டும். எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் வாழ்விலே பல காரியங்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கலாம். பல காரியங்களுக்காக கர்த்தரிடம் ஜெபித்து கொண்டிருக்கலாம். ஆனால் சில நேரங்களிலே சில காரியங்கள் உடனே நிகழ்ந்து விடலாம். சில காரியங்கள் தாமதமாக கூட நிகழலாம். சில காரியங்கள் நடைபெறாமலே கூட போகலாம். ஆனாலும் ஒன்று மட்டும் நினைவில் கொள்ளுங்கள், நிச்சயமாகவே கர்த்தர் நமக்கென்று குறித்திருக்கிறதை ஏற்ற நேரத்திலே தந்தருளி நம்மை ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ்வோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கென்று நீர் குறித்து வைத்திருக்கிறதை அவ்வப்போது உமக்கு ஏற்ற நேரத்திலே எங்களுக்கு தந்தருளி எங்களை ஆசீர்வதிக்கிறீர் என்ற தைரியத்தோடு நாங்கள் தொடர்ந்து ஜீவிக்க கிருபை தாரும். ஆம் கர்த்தாவே, நீர் எங்கள் வாழ்விலே நலமான காரியங்களையே செய்து கொண்டு வருகிறீர். ஒருவேளை நாங்கள் கேட்பது எங்களுக்கு நல்லதோ அல்லதோ எங்களுக்கு தெரியாதப்பா. ஆனாலும் நீர் எல்லாவற்றையும் முன் குறித்து வைத்து முன் அறிந்து எங்களுக்கு தேவையான நேரத்திலே தந்தருளி எங்களை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். அப்படிப்பட்ட கிருபை வரங்களை எங்களுக்கு தந்து நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்மா சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்களை தாழ்த்தி நீரே எங்கள் என்றென்றுமாய் மகிமைப்பட வேண்டுமாய் எங்கள் வாழ்நாள் முழுவதும் நீர் மகிமைப்பட எங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறோம். எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.